நம்ம சேனலை பார்க்குற வரைக்கும் வணக்கம் நண்பர்களே. நான் இப்போ உங்க எல்லாத்துக்குமே ஒரு பாட்டு வந்து போட்டு காட்டுறேன். அந்த பாட்டை கேளுங்க.
ஆனால் நண்பரிடம் தோற்றுவிட்டேன் பாசத்தாலே.
இப்போ இந்த பாட்டை நீங்க கேட்டிருப்பீங்க. இந்த பாட்டுடைய சுச்சுவேஷன் என்ன? நண்பனுடைய அன்பால தோற்கடிக்கப்பட்ட ஒரு நபர் தன் இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையுமே தன் நண்பனுக்காக கொடுத்துட்டாரு. கடைசியில் ஒண்ணுமே இல்லை அப்படின்ற பட்சத்தில் தன் மனசுல இருக்கக்கூடிய கஷ்டங்களை ஃபீல் பண்ணி பாட்டு பாடுறாரு. அதுவும் தன் ஃபீலிங்ஸ் எல்லாத்தையுமே கிருஷ்ணர்கிட்ட சொல்ற மாதிரி இந்த பாட்டு வந்து அமைஞ்சிருக்கும். இது இந்த பாட்டோடைய ஒரு நார்மல் சொல்லக்கூடிய ஒரு பாட்டு. இப்படி ஒவ்வொரு பாடலுக்கு இடையிலையுமே நிறைய வேறுபாடுகள் இருக்கு. அது வரிகள்லேயும் வேறுபாடுகள் இருக்கு, டியூன் மூலமாகவும் வேறுபாடுகள் இருக்கு. இப்போ நம்ம கேட்கணும் பார்த்தீங்கல்ல, அந்த பாட்டுகள் வந்து இருக்கக்கூடிய மியூசிக்ஸ் அதுலேயுமே வந்து வேறுபாடுகள் இருக்கு. இப்படி ஒவ்வொரு பாட்டுகளும் ஒவ்வொரு உணர்ச்சிகளை வந்து நமக்கு ஏற்படுத்தும். ஆனால் இன்னைக்கு நம்ம இந்த ஒரு வீடியோவில் ஒரு சிவாஜி சாருடைய படத்துடைய பாட்டை தான் வந்து கேட்க போகிறோம். அந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா மூன்று கதாபாத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. அந்த மூன்று கதாபாத்திரங்களுக்கும் மூன்று வெவ்வேறு விதமான வரிகள், மூன்று வெவ்வேறு விதமான டியூனை போட்டு அசத்தியிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா சிவாஜி சாரோட ஃபிலிம் கரியரில் இந்த ஒன்று தான் நான் சொல்லி நினைக்கிறேன். ஸோ நீங்கள் இந்த பாட்டை கேளுங்க, கேட்டுட்டு எப்படி இருக்கு அப்படின்றத சொல்லுங்க. சரி வாங்க பார்க்கலாம். முதல்ல அந்த பாடல் இடம் வச்சிருக்கக்கூடிய படம் எது அப்படின்றத பார்த்துடலாமா? இந்த படம் சிவாஜி சாருடைய ஐம்பதாவது படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல வெளியான சாரங்கதாரா படம். இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணவர் வி எஸ் ராகவன். இந்த படத்துல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதிமூணு பாட்டு வந்து இருக்குது. அந்த பதிமூணு பாட்டுல ஒரு பாட்டை தவிர மீதி எல்லாத்தையுமே வந்து ஒரு கவிஞர் தான் எழுதினாரு. அந்த கவிஞர் யாருன்றதை நான் சொல்ல மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் அந்த பாட்டுக்கு இசையமைச்சவர் யாருன்றதை நான் சொல்ல மாட்டேன். அது லாஸ்ட் தான் நான் சொல்லுவேன். இப்போ எந்த பாட்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இதில் மூன்று பேர் இருப்பாங்க. சிவாஜி சார் வந்து இளவரசராக இருப்பார். இளவரசர் சிவாஜி சார், படைத்தளபதி மற்றும் இளவரசருடைய உதவியாளர். இவங்க மூணு பேருமே தங்கிட்ட இருக்கக்கூடிய புறாக்களை பறக்க விட்டு ஒரு பாட்டு பாடுற மாதிரி ஒரு பாடல் வந்து இருக்கும். அந்த பாட்டோடைய பெயர் என்ன அப்படின்னா மேகத்திரை பிளந்து.
மேகத்திரை பிளந்து மின்னலை போல் நுழைந்து.
பொதுவாக அரசர்கள் அப்படின்னாலே அவங்களுக்கு பொழுதுபோக்கக்கூடிய நேரம் என்ன அப்படின்னா இப்படி வெளியில வந்து புறாக்கள் கூட விளையாடுவது, புறாக்களை பறக்க விட்டு விளையாடுவது அப்படி போன்ற தருணங்கள் தான். ஏன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா புறாக்கள் மூலமாக தான் செய்திகளே வந்து அனுப்புவாங்க.
ஸோ அப்படி ஒரு சிச்சுவேஷன்ல இருக்கக்கூடிய ஒரு ஹாப்பியஸ்டான ஒரு பாட்டு தான் இந்த மேகத்திரை பிளந்து அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாட்டு. இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த மூன்று கேரக்டர் இருக்குது பார்த்தீங்கல்ல, இந்த மூன்று கதாபாத்திரங்களுக்கும் வெவ்வேறு விதமான வரிகளை எழுதியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வரிகளை வந்து அந்த கதாநாயகன் பாடும்போது வெவ்வேறு விதமான டியூன்ல இருக்கும். ஃபர்ஸ்ட் சிவாஜி சார், அவருக்கு வரிகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மேகத்திரை பிளந்து மின்னலை போல் நுழைந்து வில்லி நின்ற எழுந்த அம்பை போல விரைந்து போகும் பார் என் புறா அப்படின்னு சொல்லி புறாவை ரொம்ப புகழ்ந்து பாடுவார். அதாவது மேகத்துடைய திரையை பிளந்து மின்னல் எப்படி போகுமோ அதை மாதிரியே நுழைந்து வில்லிலிருந்து அம்பு எப்படி வேகமாக போகுமோ அதை மாதிரி என் புறா பறக்குது பாரு அப்படின்னு சொல்லி சிவாஜி சார் பாடுவார். இப்போ இந்த வரிகள் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இந்த வரிகளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு டியூன் போட்டிருப்பாங்க, அதை நீங்கள் கேளுங்க.
மேகத்திரை பிளந்து மின்னலை போல் நுழைந்து நின்றே எழுந்த அம்பு போலே விரை போகுது பார்கள் பூரா.
இப்போ இளவரசராக இருக்கக்கூடிய சிவாஜி சார் பாடி முடிச்சதுக்கு அப்புறமா தளபதி பாட ஆரம்பிப்பார். அவருடைய வரிகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, சூரிய மண்டலத்தை நேரிலே பார்த்து வர வீரியமுடனே தன் காரியமே கண்ணாய் தாவது பார் என் நீலப்புறா அப்படின்னு சொல்லி இருக்கும். அதாவது சூரியன் எங்க இருக்கு? பூமிக்கு மேலே இருக்கு. பூமியிலிருந்து பல ஆயிரம் கிலோமீட்டர் தாண்டி போனாதான் சூரியனை வந்து பார்க்க முடியும். ஸோ அந்த ஒரு சூரிய மண்டலத்தை நேரில் பார்த்து வர்றதுக்காக காரியத்தில் கண்ணா இருந்து என்னுடைய புறா பறந்து போகுது பாரு அப்படின்னு சொல்லி பாடுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வரிகளுக்கு ஏற்ற மாதிரி இருக்கக்கூடிய டியூனை நீங்கள் கேளுங்க.
சூரிய மண்டலத்தை நேரிலே பார்த்து வர வீரியமுடனே தன் காரியமே கண்ணாய் தவது பாரும் என் நீலப்புறா.
இப்போ இந்த ரெண்டு வரிகளில் இருக்கக்கூடிய டியூனையும் நீங்கள் கேட்டீங்க, ரெண்டு வரிகளையுமே நீங்கள் கேட்டிருப்பீங்க. இது நல்லா கவனிச்சு பாருங்க. தமிழ் நல்லா தெரிஞ்சவங்க கவனிச்சிங்கன்னா இதில் ஒரு விஷயம் நல்லாவே தெரியும். என்ன அப்படின்னா, இந்த ரெண்டு வரிகளுமே இலக்கிய நடையோட இருக்கும். இப்போ இது இலக்கிய நடையோட இருந்தாலுமே இப்போ இந்த மூன்றாவது எழுதப்பட்டிருக்கக்கூடிய அந்த வரியை நீங்கள் கேட்டீங்கன்னா ரொம்பவே ஆச்சரியப்படுவீங்க. அதாவது ஏன் இப்படி எழுதியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், இப்போ இந்த வரிகளை மூன்றாவதாக பாடக்கூடியவர் யார் அப்படின்னா இளவரசருடைய உதவியாளர். அவர் கொஞ்சம் காமெடி கதாபாத்திரம். ஸோ இப்போ இது ஒரு காமெடியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ரெண்டு வரிகளை மட்டும் அப்படியே இலக்கிய நடையோடு எழுதிட்டு இந்த ஒரு மூன்றாவது வரியை கொஞ்சம் காமெடியோடு எழுதியிருப்பாங்க. அதாவது என்ன அப்படின்னா, எகிரி எகிரி தாவுது எலும்பி மேலே போகுது அங்கும் இங்கும் சுத்தி சுத்தி ஆட்டமெல்லாம் போடுது தங்க புறா என் புறா அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பாங்க.
எகிரி எகிரி தாவுது எழும்பி மேல போகுது.
இப்போ இந்த பாட்டை நீங்கள் கேட்டிருப்பீங்க. இந்த மூன்று வரிகளுக்கு இடையில இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன அப்படின்றது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். எனக்கு தெரிஞ்சு சிவாஜியோடைய நிறைய படங்கள் இருக்கக்கூடிய பாடல்களில் இந்த அளவுக்கு யாருமே எழுதியிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து நினைக்கிறேன். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். சரி, ஓகே, இவ்வளவு சொல்லிட்டேன். இந்த பாட்டை எழுதிய அந்த கவிஞர் யார் அப்படின்றதை நான் சொல்லலை. இந்த பாட்டுக்கு இசையமைத்த அந்த இசையமைப்பாளர் யார் அப்படின்றதையும் நான் வந்து சொல்லலை. இப்போ நீங்கள் எல்லாருமே நினைச்சிருப்பீங்க, இந்த வரிகளை யார் எழுதிக்க போறா, கவிஞர் கண்ணதாசன் தான் எழுதியிருக்க போறாரு அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க.
ஆனா இத கவிஞர் கண்ணதாசன் எழுதல. சரி, ஓகே. அப்போ இதை இசையமைச்சது யாரு? எம்எஸ்வியா இருக்கும், இல்ல கே வி மகாதேவனா இருக்கும். அதுவும் கிடையாது. அவங்க ரெண்டு பேருமே இல்லை. இந்த பாட்டுக்கு வரிகளை எழுதியவர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மருதகாசி தான். இந்த பாட்டுக்கு இசையமைத்தவர் ஜி ராமநாதன். இப்படிப்பட்ட வரிகள்லாம் கேட்கும்போது நமக்கு ஃபர்ஸ்ட்டாக மைண்டில் வரக்கூடிய கவிஞர் யார் அப்படின்னா கண்ணதாசன் அவர்கள் தான். ஆனால் அவங்களுக்கு முன்னாடி இருந்த இப்படிப்பட்ட இந்த கவிஞர்களும் இந்த மாதிரிலாம் எழுதியிருக்காங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய விஷயம் தானே. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இன்னைக்கு இந்த ஒரு வீடியோவில் இதை நான் வந்து சொல்லியிருக்கேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் கண்ணதாசனுடைய வரிகளை கேட்கக்கூடிய ஒரு ரசிகராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை மருதகாசி பண்ணியிருக்காரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். நிறைய பேருக்கு இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஒன்லி SIVAJI GANESAN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இந்த மாதிரி நல்ல ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.